வணக்கம். பீகார் இந்த பேரை கேட்டதும் உங்க மனசுல என்ன தோணுது? ஒருவேளை பின்தங்கிய மாநிலம், எப்பவும் அரசியல் குழப்பம், இந்த மாதிரி சில விஷயங்களா? இன்னைக்கு நாம இந்த பொதுவான எண்ணத்தை எல்லாம் தாண்டி பீகாரோட உண்மையான ரொம்பவே சிக்கலான அரசியல் முகத்தை பார்க்க போறோம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். பீகாரை பத்தி உங்களுக்கு உண்மையில என்ன தெரியும்? நாம நியூஸ்ல பாக்குறதும் சினிமாவுல காட்டுறதும் தான் பீகாரா? கண்டிப்பா இல்ல. அந்த பிம்பத்துக்கும் பீகாரோட நிஜமான அரசியலுக்கும் இருக்கிற அந்த பெரிய வித்தியாசத்தை தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
ஆமா, பீகார்னாலே நிறைய பேருக்கு ஞாபகம் வர்றது இந்த பான் பராக் மில்ற ஒரு உருவம்தான் இல்லையா? ஆனா இந்த மாதிரி உருவகம் எல்லாம் எவ்வளவு மேலோட்டமானதுன்னு நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஏன்னா உண்மை இதை விட ரொம்பவே ஆழமானது, ஆச்சரியமானதும் கூட.
சரி, அந்த ஸ்டீரியோடைப்பை நம்ம உடைப்போம். அப்போ உண்மையில பீகார் எப்படிப்பட்ட மாநிலம்? பீகாரை பத்தின மூணே மூணு ஆச்சரியமான உண்மைகள். இது உங்க பார்வையவே மாத்த போகுது.
முதல்ல அங்க இருக்கிற அரசியல் விழிப்புணர்வு ரொம்பவே அதிகம். ரெண்டாவதா சமூக நீதி அவங்களோட கலாச்சாரத்தோட மையமா இருக்கு. மூணாவதா மதவாதத்துக்கு எதிரா ஒரு பெரிய கோட்டையா நிக்கிறாங்க. கேக்குறதுக்கே ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா இதுதான் பீகாரோட நிஜம்.
மொத விஷயத்த கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். நம்ம ஊர்ல கேரளாவை பத்தி பேசுற மாதிரி பீகார்லயும் டீ கடையில இருந்து தெருமுனை வரைக்கும் அரசியல் விவாதங்கள் அனல் பறக்கும். அங்க இருக்கிற சாதாரண மக்களுக்கு கூட அரசியல் பத்தின ஆழமான புரிதலும் விழிப்புணர்வும் இருக்கு.
அடுத்து ரெண்டாவது விஷயம், சமூக நீதி. இது அங்க வெறும் எலெக்ஷன் அப்போ பேசுற ஒரு வார்த்தை கிடையாது. பீகாரோட பொதுவான உரையாடல்கள்ல, அரசியல் விவாதங்கள்ல சமூக நீதி தான் மைய புள்ளி. அது அவங்களோட அடையாளத்துல ஒரு முக்கியமான அங்கம்.
ஒருவேளை இதுதான் இதுலயே ரொம்ப முக்கியமான உண்மையா இருக்கலாம். பீகார ஒரு இந்துத்துவா கோட்டைன்னு சொல்லவே முடியாது. அங்க மதத்தை வச்சு மக்களை பிரிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனாலதான் மத்த பல மாநிலங்கள போல பெரிய அளவுல மத கலவரங்கள் அங்க நடக்கிறதே இல்ல.
அப்போ பீகார் அரசியல உண்மையா இயக்குறது எது? மதவாதமா? இல்லனா வேற என்னதான் அந்த அரசியலோட அச்சாணியா இருக்கு? அது ஒரே ஒரு காரணிதான், சாதி.
ஆமாங்க, பீகார்ல சாதிங்கிறது வெறும் ஒரு அடையாளம் மட்டும் இல்ல, அதுதாங்க எல்லாத்துக்கும் அசைக்க முடியாத அடித்தளம். அங்க நடக்கிற ஒவ்வொரு அரசியல் நகர்வும் சரி, சமூக நிகழ்வும் சரி, எல்லாமே இந்த சாதிங்கிற கண்ணாடி வழியாதான் பார்க்கப்படுது.
இந்த மேற்கோளை பாருங்க. இது பீகாரோட அந்த தனித்துவத்தை ரொம்ப அழகா சொல்லுது. மனசார சமத்துவத்தை பத்தி பேசுறவங்க கூட தன்னோட சாதி அடையாளத்தை ஒரு தப்பான விஷயமா பாக்குறதில்ல. இது அந்த மாநிலத்தோட ரொம்பவே விசித்திரமான ஆனா உண்மையான ஒரு குணம்.
சரி, இந்த ஜாதிய யதார்த்தம் அந்த மாநிலத்தோட அரசியல் கூட்டணிகளையும் வியூகங்களையும் எப்படி உருவாக்குச்சுன்னு பாப்போம். இது ஏதோ கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் இல்ல, இது பக்கா கணக்கு.
இந்த ரெண்டு சம்பவங்களும் பீகார் அரசியலோட போக்கிய மாத்தி அமைச்சது. 1990ல அத்வானியோட ரத யாத்திரையை தடுத்து நிறுத்தி லாலு பிரசாத் யாதவ் பாஜகவோட தீவிர எதிரியா ஆனாரு. ஆனா கொஞ்ச வருஷத்திலேயே நிதிஷ்குமார் தன்னோட அரசியல் லாபத்துக்காக அதே பாஜக கூட கை கோத்ததுதான் இங்க அரசியலோட விசித்திரம்.
பாருங்க, நிதிஷ்குமாரோட கணக்கு எவ்வளவு துல்லியமா இருந்திருக்குன்னு. லாலுவோட யாதவர் முஸ்லிம் வாக்கு வங்கியை தோற்கடிக்க குருமிங்கிற தன்னோட சிறிய சாதி வாக்கு வங்கி மட்டும் பத்தாதுன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால பாஜக கூட கூட்டணி வச்சு உயர் சாதி வாக்குகளை ஒன்னு சேர்த்து ஒரு மெகா கூட்டணியை உருவாக்குனாரு. அது ஒரு ரிஸ்கான ஆனா வெற்றிகரமான அரசியல் சூதாட்டம்.
நிதிஷ்குமாரோட இந்த வியூகத்தோட மிகப்பெரிய விளைவு என்ன தெரியுமா? அது வரைக்கும் வெறும் 15% ஓட்டு வச்சிருந்த பாஜகவை பீகார் அரசியல்ல ஒரு முக்கியமான சக்தியா மாத்துனதுதான். அன்னைக்கு நிதிஷ்குமார் அவங்கள உள்ள சேர்க்கலன்னா இன்னைக்கு பீகார்ல பாஜக இந்த நிலைமையில இருந்திருக்குமாங்கிறது சந்தேகம்தான்.
சரி, இவ்ளோ பெரிய வரலாற்று பின்னணியில இன்னைக்கு பீகாரோட அரசியல் களம் எப்படி இருக்கு, இந்த ஜாதிய கணக்குகள் இன்னிக்கும் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
பாத்தீங்கன்னா பீகாரோட இன்றைய அரசியல் களம் இந்த சாதிய கணக்குகளை வச்சுதான் பிரிக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் பாஜக கூட்டணி, அவங்கள பிராமணர்கள், பூமிகார்கள் மாதிரியான உயர் சாதியினரும் ரொம்ப பின்தங்கிய வகுப்பினரும் நம்பியிருக்காங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கூட்டணி, அவங்களோட பலமே யாதவர்கள், முஸ்லிம்கள், அப்புறம் தலித்கள்ல ஒரு பிரிவு தான்.
அரசியல் விமர்சகர் தீன தயாளனோட இந்த கருத்து இந்த சாதி பார்வை எவ்வளவு ஆழமா இருக்குங்கிறதுக்கு ஒரு சரியான உதாரணம். பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு புது ஆள் அரசியலுக்கு வந்தா கூட அவருக்கு யார் ஓட்டு போடுவாங்கன்னு கேட்டா அவர் சார்ந்த பிராமண சாதி ஓட்டு போடனா, ஆனா மத்த சமூக ஓட்டுகள் கிடைக்காதுன்னு தான் கணிக்கப்படுது.
சோ நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். பீகார் அரசியல்ங்கிறது பெரிய கொள்கை, சித்தாந்தம் இதையெல்லாம் விட எந்தெந்த சாதிய ஒன்னு சேர்த்தா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற சமூக சாதிய கணக்குகளை சுத்தி தான் இயங்கிட்டு இருக்கு.
அப்போ பீகாரோட அரசியல் எப்பவுமே இந்த சாதிய கணக்குகளுக்குள்ளே தான் இருக்குமா? இல்ல இந்த கட்டமைப்பை உடைச்சுக்கிட்டு ஒரு புது அரசியல் உருவாக வாய்ப்பு இருக்கா? இதுக்கான பதில் பீகாரோட எதிர்காலத்தை மட்டும் இல்ல, இந்திய அரசியலோட போக்கையும் தீர்மானிக்கலாம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?